Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு இ பதினஞ்சு பதினாலு Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, டாப்பு இல்லை, ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மேனியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். பெயிண்டெல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. வண்டியில் இருக்கிற நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். எல்லாமே ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. அறுபது எழுபது பர்சன்ட் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். வண்டியை வந்து ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நீங்கள் வண்டி அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது Tata Ace pickup Dost ஏதாவது இருந்தால் எங்கள் விலைக்கு இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டி விளம்பரம் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம லோக்கல் ஏரியாவில் இருந்தால் பண்ணுறோம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட டீட்டெயில் பாருங்கள், நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி மற்றபடி தெளிவாக இருக்குது பாருங்கள். ஊக்கு இருக்குது, பம்பர் இருக்குது, டாப் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸடு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எந்த வண்டிக்குமே ரேட்டுன்றது ஃபிக்ஸடு ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். ரேட்டை பார்த்து என்னடா அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கிறதுனால சொல்கிறேன். வந்து நேரில் பார்த்து ஓட்டி பார்த்து எடுங்க. பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. வண்டியோட ஹவர்ஸ் கூட நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி வந்து எட்நூறு ஹவர் தான் இதில் காட்டுது. நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எட்நூறு ஹவர் தான் காட்டுது. ஏன்னா ஹவர்ஸ் இல்லைன்றதுனால சொல்லக்கூடாதுன்றதுனால தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். ஹவர்ஸ் எட்நூறு தான் காட்டுது. நீங்கள் வந்து நேரில் வந்து இது ஒரிஜினாலிட்டியாக இருக்காதுன்னு கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டி குறைஞ்சபட்சம் ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் டிவிஎஸ் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. ரேட்டு அஞ்சு முப்பது சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சும் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருப்பத்தூர் மாவட்ட நம்பரில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. ஆர்சி எல்லாமே கையிலே இருக்குது. டாப் இல்லை, ஊக்கு பம்பர் எல்லாமே முறையாக இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. எட்நூறு ஹவர் தான் காட்டுது. எட்நூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு அஞ்சு முப்பது. ஃபைனான்ஸ் வசதியும் ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.